வணக்கம். நம்ம இன்று Padmanabhan Ramu சேனலில் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு முத்திரையைத்தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். இந்த முத்திரை எதற்காக என்றால், நல்ல ஒரு ஞாபக சக்தி, நாம் நினைத்ததை ஒரு மனதாக ஒரு பிரார்த்தனை செய்தோம் என்றால் அது நிறைவேறி காட்டும், நினைத்தது நடக்கும். ஒரு மிகவும் இந்த முத்திரை வந்து ஒரு மிகவும் ஒரு சக்தி உள்ள ஒரு முத்திரை. சைனஸ் சைனஸ் பிரச்சனை வந்து நல்லா குணமாகும். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட முடியாதவர்கள் இந்த முத்திரையை தினமும் செய்து வந்தால் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடலாம். ஒரு அற்புதமான முத்திரை தான் குபேர முத்திரை. செல்வங்களை வாரி வாரி வழங்குபவன் குபேரன். அதற்காக இந்த முத்திரை வந்தது. அதை அதை எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். சுண்டு சுண்டு விரலையும் மோதிர விரலையும் உள்ளங்கையை தொடுமாறு மடக்கி கொள்ளவும். மீதமுள்ள இந்த மூன்று விரல்களை இணைந்தவாறு மூணும் சேர்ந்து இருக்கிறது மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு சுண்டு விரல் மோதிர விரலை வந்து உள்ளங்கையை தொடுமாறு வைத்துவிட்டு மீதமுள்ள மூன்று விரல், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், பாம்பு விரல், இது மூணும் இணைந்தவாறு தொடுமாறு வைத்துக்கொள்ளவும். இதுக்கு பெயர் தான் குபேர முத்திரை என்று சொல்வார்கள். நம்ம ஒரு மனசில் ஒன்று நினச்சோம்னா, இதை அடையணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இதை வந்து செஞ்சுட்டு உங்கள் உங்கள் ம நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உங்கள் மனதில் நினைத்து கொண்டு இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு இரண்டு முறை செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இது ஒரு சக்தி உள்ள ஒரு முத்திரை என்று சொல்வார்கள். எப்பேற்பட்ட குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட எங்கு பார்த்தாலும் மது பிரி பிரியர்கள் இன்றைக்கி நம்ம நாட்டில் ரொம்ப பெருகிட்டாங்க. மது விலக்கையும் கொண்டுட்டு வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இதுதான் தலையெழுத்து போல் இனிமேல். அதனால் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட என்னால் முடியலைங்க, நான் ரொம்ப அதுக்கு எடிட் ஆகிட்டேன், அடிமை ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இது குபேர முத்திரை. தினமும் ஒரு ஐந்து முறை செய்தால் போதும். ஒரு நாளைக்கு இரண்டு முறை, சாரி ஒரு நாளைக்கு இரண்டு முறை ஐந்து நிமிடங்கள் செய்யலாம். மூச்சை நல்லா இழுத்து விடணும். இந்த முத்திரை செய்யும்போது ஆழமாக மூச்சை இழுத்து விட வேண்டும்.
இதை ஐந்து முறை செய் செய்துவிட்டு சுடுதண்ணியில் ஒரு நார்மலான ஒரு சூடில் உப்பை போட்டு அதை வைத்து மூக்கை நல்லா வாஷ் செய்தோம்னா இன்னும் அந்த சைனஸ் பிரச்சனை வந்து சீக்கிரம் குணமாகும். ஞாபக சக்தி வந்து ரொம்ப அதிகமாக வரும். இந்த முத்திரை செஞ்சிங்கன்னா நல்ல ஞாபக சக்தி, மெமரி பவர் அதிகமாகும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், தினம் செஞ்சு பாருங்கள். அற்புதமான ஒரு குபேர முத்திரை. மெயின் வந்து குடிப்பழக்கத்திலேருந்து சீக்கிரம் ரிலீஃப் ஆயிடலாம். ஓகே, அடுத்த ஒரு அற்புதமான ஒரு முத்திரையை மூலமாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சமூக ஆர்வலர் பத்மநாபன். நன்றி, வணக்கம்.